இது rural women technology park, P S G R Krishnammal காலேஜோட trainingcentre. எங்களோட என்எஸ்எஸ் வாலண்டியர்ஸ் எல்லாம் ரொம்ப நல்ல சர்வீஸ் பண்ணதுக்காக இந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து இந்த இடத்த வந்து டொனேட் பண்ணியிருக்காங்க. இந்த டொனேட் பண்ண இடத்துல இந்த ஊர் மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எங்களோட மேனேஜ்மெண்ட் இங்கே வந்து trainingcentre வந்து ப்ரமோட் பண்ணாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டில் இந்த பில்டிங் எல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிவிட்டு அவங்க வந்து ட்ரைனிங் வந்து கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா bakery, sanitary napkin, areca plate, R O water plant, banana fibre extraction, இந்த மாதிரி நிறையா பெண்களுக்கு தேவையான பயிற்சிகள் எல்லாமே வந்து இலவசமாக இங்கே கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து இதில் வந்து டிஎஸ்ஐஆர் அப்படிங்கக்கூடிய சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஒரு ப்ராஜெக்ட் வந்து இங்கே பண்ணிகிட்ருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா வாழைப்பழ மதிப்பு கூட்டு பொருட்கள் தயாரிப்பு பயிற்சி, வாழைப்பழத்தோட சிறுதானியங்கள் எல்லாம் சேர்ந்து அதில் வந்து மதிப்பு கூட்டு பொருட்கள் தயாரிக்கக்கூடிய பயிற்சிகள் இங்கே கொடுத்துட்ருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இதில் ரெண்டு டைப் ஆஃப் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஒன்று ready to eat, ready to cook அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸு. அதில் வாழைப்பழ மிட்டாய், வாழைப்பழ ஜாம், வாழைப்பழ ஊறுகாய், வாழைப்பழ பொங்கல், இந்த மாதிரி ரெடி மிக்ஸ்லேருந்து எல்லாமே நாங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லா வகையான பழ வகைகளையும் நாங்கள் இங்கே பயன்படுத்திகிட்ருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா ஒரு நம்ம வந்து இந்த விவசாயிகள் கிட்ட வந்து அதிகப்படியான விளைச்சல் இருக்கிறப்போ போதிய வருமானம் கிடைக்கக்கூடிய நிலை இல்லாத நிலையில் வந்து அவங்க வந்து இந்த பதப்படுத்துதல் அப்படிங்கிறத பயன்படுத்திட்டாங்க அப்படின்னு சொன்னோம்னா அவங்களுக்கு ஒரு நல்ல விலை வந்து கிடைக்கும். இப்போ சாதாரணமாக வந்து இப்போ நேந்திரன் வந்து ஒரு ஐம்பது ரூபாய்க்கு விற்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப வந்து நம்ம மதிப்புக்கூட்டு பொருளாக அதில் ஒரு பானம் தயாரிக்கிற பொழுதோ அதில் வந்து மதிப்புக்கூட்டு பொருளாக நம்ம வந்து சிறுதானியத்தோடு சேர்ந்து குக்கீஸாக பிஸ்கட்டாக நம்ம பண்ணுறப்பவோ வந்து கேக்காக பண்ணுறப்பவோ வந்து அதோடைய மதிப்பு கூட்டுதல் வந்து கிட்டத்தட்ட நானூறுலேருந்து ஐநூறு ரூபாய் வரும். விவசாயிகளுக்கு வந்து நல்ல விலை கிடைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் மகளிருக்காக இங்கே வந்து இந்த பயிற்சி கொடுக்குறோம். இந்த மகளிர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய தோட்டத்திலெல்லாம் இருந்து வாழைப்பழங்களை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து பதப்படுத்தி பக்குவப்படுத்தி அவர்கள் வந்து விற்பனைக்கு கொண்டு போகிறதுக்கான முழு உதவியும் நாங்கள் இங்கே பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து பயிற்சி மையம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் இது நாங்கள் வந்து எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க தொழில் துவங்குவதற்கு தேவையான அடிப்படை ஆலோசனைகள், வழிகாட்டுதல்கள் அனைத்துமே வந்து நாங்கள் இங்கே வந்து கொடுத்துட்ருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து இந்த டிஎஸ்ஐஆர் ப்ராஜெக்டில் என்னென்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் சிறுதானியத்தை வந்து முற்றிலுமாக எப்படி வந்து மதிப்பு கூட்டு பொருளாக பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான பயிற்சி நாங்கள் கொடுக்குறோம். இதில் வந்து நிறைய நிறுவனங்களோட டைஅப்பில் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடியதில் வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து அங்கே சப்போர்ட்டு, பேங்கிங் சப்போர்ட்டு, லோன் எல்லாம் வேணும்னா அது அவங்களுக்கான மார்க்கெட்டிங்க்கு வந்து எங்களுடைய எங்கள் காலேஜில் நடக்கக்கூடிய காலேஜ் பஜாரில் அவங்களுக்கான சந்தைப்படுத்துதல் எல்லாம் எப்படி அப்படிங்கிற வழிகாட்டுதல்கள், வழிமுறைகள் எல்லாமே வந்து நாங்கள் வழங்கிட்டு இருக்கோம். மகளிர் வந்து தன்னுடைய பொருளாதார நிலையில் சிறந்து விளங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மகளிருக்கான தொழில் பயிற்சி நிறுவனமாக எங்கள் நிறுவனம் வந்து செயல்பட்டு இருக்கு. இதில் வந்து அவங்க வந்து பொருளாதாரத்தில் வந்து ஒரு குடும்பத்தில் வந்து ஆண் மகன் மட்டும் இல்லாமல் பெண்களும் வருமானம் ஈட்டக்கூடிய நிலை வந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னா அந்த குடும்பம் வந்து வருமானத்தில் தன்னிறைவு அடையும். அதன் அதன் காரணமாக தான் இந்த பெண்களுக்காக இந்த பயிற்சி வந்து நாங்கள் இங்கே கொடுத்துட்ருக்கோம். இப்போ இன்னொன்று எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லினா மற்ற வகையான பனானாலெல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ செவ்வாழை, நேந்திரம், பூவன் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பழத்துல எல்லாம் ஒவ்வொரு பழத்துல ஒவ்வொரு நம்ம பொருட்கள் வந்து தயாரிக்கலாம். இதில் இரண்டு முறையில் நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஒன்று வந்து அதாவது ரா banana அப்படியே இருக்கக்கூடிய அந்த பச்சை வாழையை அப்படியே எடுத்து பண்ணுறோம். இன்னொன்று வந்து பனானாவை வந்து வேக வைத்து ஸ்டீம் பண்ணி பிளான்ச்சிங் பண்ணி அந்த முறையிலையும் எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த ரெண்டு முறையில் இருக்கக்கூடிய பொருள் அந்த வாழைப்பழத்தை வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு அந்த கட் பண்ண banana ஸ்லைசரில் போட்டு கட் பண்ணிவிட்டு அதை வந்து சோலாரில் சோலார் பேனலில் வந்து நம்ம வந்து பதப்படுத்தி பக்குவப்படுத்தி அதை வந்து காய வைக்கிறோம். அந்த காய வச்சதை வந்து ட்ரம் ரோஸ்டர் அப்படிங்கிற ஒரு மிஷினில் வச்சு ட்ரம் ரோஸ்டரில் ரோஸ்ட் பண்ணிவிட்டு பல்வரைசரில் போட்டு அதை வந்து பவுட்ரு பண்ணிக்கிறோம். அந்த banana மாவை வைத்து கொண்டு தான் இந்த பொருள் எல்லாம் பண்ணுறோம். அதில் என்னென்ன பொருள் எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா குக்கீஸ் பண்ணலாம், கேக் பண்ணலாம், ரெடி டு ஈட் ட்ரிங்க் பண்ணலாம், ரெடி டு குக் ட்ரிங்க் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து மிக்ஸ் எல்லாம் வந்து சிறுதானியத்தோட சிறுதானியத்தில் கம்பு, ராகி, கேழ்வரகு, திணை, குதிரைவாலி, சாமை இந்த மாதிரி இருக்கக்கூடிய தானியங்கள் எல்லாம் சேர்ந்து தான் கேக்கும் நம்ம பண்ணுறோம், குக்கீஸும் ரெடி பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் பொங்கல் இது மாதிரி தயார் நிலை உணவுகள் எல்லாமே நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
banana கல்டிவேட் பண்ணுறேன்னா அது எனக்கு ஒரு லாஸ் கொடுக்குற ஒரு இது இருந்துச்சு அப்படின்னா அந்த அந்த டிமாண்டை நம்ம இங்கே இருக்க டிமாண்டை ஃபஸ்ட்டு ஃபோர்காஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த டிமாண்டில் என்னென்னா இங்கே வந்து அந்த பனானாவை எப்படி ப்ரொமோட் பண்ணணுங்கிறது வந்து எனக்கு ஒரு ஐடியாஸ் கிடச்சிச்சு.
வாழைப்பழத்தில் வந்து இப்போ banana அத்தி பண்ணுறது மேம் சொல்லி தந்தாங்களுங்க. வாழைப்பழம் வேஸ்ட்டாகி வீணாக போகுதுங்கள, அந்த பழத்தை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிங்க நாட்டு சர்க்கரையில் டிப் பண்ணி டிப் பண்ணி சோலாரில் வச்சு எடுத்தோம்னா நம்மளுக்கு banana அத்தி கிடைக்கும். அதே நம்ம எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாங்க, வேஸ்ட் ஆகாது.
நான் இங்கே வந்து banana பேக் பேக்கிங் கிளாஸ் அந்த மாதிரி எல்லாம் கற்றுக்கிட்டேன். இங்கே வந்து குக்கிங், பேக்கிங் கிளாஸ் எல்லாமே சொல்லி தந்தாங்க. இப்போ பனானான்னா ரா banana அதை வச்சு ஸ்லைஸ் பண்ணி அதை பவுட்ரு பண்ணி இப்போது சின்ன குழந்தையிலேருந்து கூட நம்ம எல்லாத்துக்கும் தரலாம். இப்போ சிக்ஸ் மந்த்ஸ் பேபினா அந்த பேபிக்கு ஃபஸ்ட் ஃபுட்டாக கூட நம்ம அதை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கலாம் அவங்களுக்கு. இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு அட்லீஸ்ட் அந்த banana வச்சாவது நம்ம ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா தந்தாங்க மேம் இங்கே இருக்கவங்க எல்லாருமே.
banana வச்சு இங்கே என்னென்ன கற்றுட்டோம் பார்த்தீங்கன்னா, பேக்கிங்கில் எப்படி யூஸ் பண்ணலாம், நம்ம குழந்தைங்களுக்கு அதை எப்படி யூஸ் பண்ணலாம், நம்ம வீட்டில் பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே என்னென்ன யூஸ் பண்ணலாங்கிறத கற்றுக்கிட்டோம்.
ஒரு ஃபஸ்ட் நாள் வந்தோடனே நான் குக்கீஸ் எல்லாம் பார்த்துட்டு வீட்டில் போய் ட்ரை பண்ணேன். ட்ரை பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வரல, எல்லாம் கருப்பாயிடுச்சு. ஏன்னா அந்த வீட் எவ்வளோ வைக்கணும், நம்ம குக்கரில் தானே வச்சு அதனால் வரல. அடுத்தது நம்ம திரும்ப அதே குக்கர் ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு நாங்கள் பண்ணோன்னா கரெக்டாக வந்துச்சு. அந்த banana இது ட்ரை எல்லாம் பண்ணுறாங்க, குக்கீஸு ராகி மாவு எல்லாம் போட்டுட்டு செய்கிறாங்களா, அதெல்லாம் பார்த்துட்டு நமக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வருது. வெளியில் வாங்குறது அதே தான் இங்கே மேம் சொல்லி கொடுக்குறாங்க, அதனால நல்லா இருக்குது.
நிறைய வாழைக்காய் வேஸ்ட் ஆகிறத நான் பார்த்துருக்குறேன். அது எப்படி யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தணும்னு தெரியாது. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அந்த வாழைக்காய தோலை உரித்து அது ஸ்லைஸ் பண்ணுனாங்க. அதுக்கு ஒரு மிஷின் இருக்குது. அதை ஸ்லைஸ் பண்ணி அதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி அது பவுட்ரு பண்ணி அதுக்கப்புறம் சப்பாத்தி அது மாதிரி மாவு கூட கலந்து சப்பாத்தியெல்லாம் செஞ்சாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு, ரொம்ப சத்துள்ளதாகவும் இருந்துச்சு. ரெண்டாவது வந்து ப பிஸ்கட்கெல்லாம் செஞ்சாங்க. தானியங்கள்லாம் சேர்த்து கம்பு, சோளம் அது மாதிரி த மாவெல்லாம் அரைச்சி இதையும் சேர்த்து இந்த மாவும் சேர்த்து பேக்கிங்கில் வச்சு நல்லா கேக்கு செஞ்சாங்க. இயற்கையான பொருளை வச்சு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி கற்றுக் கொடுத்தாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, வீட்டுக்கும் யூஸ் ஆகுதுங்க.
இந்த பயிற்சியில் சேர விரும்பக்கூடிய பெண்கள் D S I R rural women technology park, Pillaiyappan Palayam, Selvanayagi Amman கோயில் பின்புறம் உள்ள எ- எங்களுடைய அஹ், நிறுவனத்திற்கு நீங்கள் வருகை தரலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஏழு அறுபத்தி ஐந்து அறுபத்தி ஐந்து ஆறு, எண்பது ஐம்பத்தி ஆறு அறுபத்தி ஆறு ஐம்பத்தி எட்டு பத்து என்ற எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம். முற்றிலும் பெண்களுக்காக வழங்கப்படுகின்ற இந்த பயிற்சி இலவசமாக வழங்கப்படுகின்றது. அனைவரும் பயன்பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.